ரிஷபராசிக்கு இந்த ஆடி மாசம் எப்படி சார் இருக்கு?
நவ கிரகங்களில பாவ கிரகமாக விளங்கக்கூடிய சூரிய பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது முன்னேற்றங்களை கொடுத்தே ஆக வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறதுனால கண்டிப்பாக முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தில் ஏதாவது தோஷம் அல்லது சோகம் இருந்தால் கூட ஓரளவு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கிரக நிலைகளில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் கடக ராசியில் சூரிய பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக காரியத்திலே வந்து வெற்றி கிடைக்கக்கூடிய காரியத்தில் மட்டும்தான் நீங்கள் ஈடுபடக்கூடிய நல்ல நல்ல பாக்கியங்களை மாதம் முழுவதும் கொடுக்கக்கூடிய மகோன்னதமான பாக்கியத்தில் சூரிய பகவான் இருக்கிறாரு. அது மட்டுமல்ல,
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமாகவும் வழிபாடுகள் பரிகாரங்கள் சம்பந்தமா நிறைய தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நிறைய புதிய தகவல்களை பகிர்ந்துக்கிறதுக்காக யார் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rajayogam புகழ் Dr. K. Ram sir. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பார்த்தோன்னா நம்மளோட மாதப்பலன் நிகழ்ச்சியில் வந்து கடந்த வீடியோவில் வந்து நம்ம மேசராசிக்கு பார்த்துருந்தோம். ஸோ மேசராசி வந்து நிறைய பேருக்கு வந்து நான் கோயிலுக்கு போனேன், எனக்கு வந்து நல்லா இருந்தது, நிறைய பலன் வந்து சொன்ன மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அடுத்த ராசி பார்த்தோம் அப்படின்னா ரிஷபராசி தான். ரிஷபராசிக்கு இந்த ஆடி மாதம் எப்படி சார் இருக்கு?
ரிஷப ராசியை பொறுத்தளவுக்கு ஆடி மாதம் மிக மிக அமர்க்களமாக இருக்கக்கூடிய ஆரம்பமாக தான் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது. நினைச்சதெல்லாம் நடக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய, நினைக்காத ஒரு சில நன்மைகளும் உண்மையாகவே நடக்கக்கூடிய மாதமாக ரிஷபராசிக்கு அமையப்போகுது. அதற்கு பல்வேறு விதமான காரணங்கள் சொல்லலாம். பொத்தாம் பொதுவாக நல்லது நடக்கும், பொத்தாம் பொதுவாக கெட்டது நடக்கும்னு சொல்லக்கூடிய நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி கிடையாது. நல்லது நடக்கும் அப்படின்னா அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, சூரிய பகவான் நவ கிரகங்களில பாவ கிரகமாக விளங்கக்கூடிய சூரிய பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது முன்னேற்றங்களை கொடுத்தே ஆக வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறதுனால கண்டிப்பாக முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தில் ஏதாவது தோஷம் அல்லது சோகம் இருந்தால் கூட ஓரளவு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கிரக நிலைகளில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவானே உங்களுடைய ஜென்ம ராசியில ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரு. சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மிகப்பெரிய ஆடம்பரத்தை கொடுக்கக்கூடிய, அடிப்படை தேவைகளுக்கு அல்லல் படுகிற நீங்கள் மிகப்பெரிய ஆடம்பரமான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு நேர்த்தியான சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக அமையக்கூடிய அல்லது அமைத்து கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு. சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று ஆடம்பர யோகத்தை கொடுக்கிறார் அப்படிங்கிறத விட, அதி உன்னத சொத்து பத்திரங்களை கொடுக்கிறார் அப்படிங்கிறத விட, இந்த சூரிய பகவானோடு தனஸ்தானாதிபதி புதன் பகவானும் சேர்ந்திருக்கிறாரு. அப்போ சூரிய பகவானோடு புதன் பகவான் சேர்ந்தது அப்படின்னாலே புதாத்தி யோகம். அதில் வந்து தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் சூரிய பகவானோடு சேர்ந்து இருக்கிறதுனால தன பண விஷயங்களில் தங்கு தடை இல்லாமல் கிடைக்கக்கூடிய, எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது நடக்கக்கூடிய, ஆங்காங்கே இருக்கக்கூடிய நன்மையெல்லாம் அவ்வப்பொழுது உங்களுக்கு நன்மையாக உண்மையாக நடக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த ஆடி மாதம் முழுவதும் கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறது அற்புதமான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. என்ன சுகஸ்தானத்தில் வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால உடல் ரீதியான வகையில், உஷ்ணம் ரீதியான வகையில் சின்ன சின்ன மருத்துவ செலவு இருந்துகிட்டு இருக்கும். எல்லாமே நல்லதுன்னு சொல்ல முடியாது, ஒரு சில பாதிப்பு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி சின்ன சின்ன மருத்துவ செலவுகள், இரவு நேரங்களில் தூக்கம் இல்லாத ஒரு சூழல் இந்த மாதிரி தான் இருந்துட்டு இருக்கும். தூக்கம் இல்லை அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து பயப்பட வேண்டியதில்லை. அதிகமாக பணம் வந்ததுன்னு வைங்களே, அந்த பணத்தை என்ன பண்ணலாம், என்ன சொத்து வாங்கலாம், என்ன தொழில் ஆரம்பிக்கலாங்கிற ஒரு குழப்பம் இருக்கும் இல்லையா? அதை பற்றிய சிந்தனை இருக்கும் இல்லையா? அந்த சிந்தனையின் தாக்கத்தால் சின்ன சின்ன தூக்கமின்மை சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த ஆடி மாதம் கொடுக்கும். மற்றபடி எந்த ஒரு கெடுதலும் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை நம்ம உறுதியாகவே தெரிஞ்சுக்க முடியும். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிற விஷயத்தை நன்மையாக கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமையுது.
ரொம்ப நன்றி சார். ஏன்னா வந்து நீங்க சொன்ன மாதிரி ரிஷபராசி வந்து பண ரீதியா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ஆடி மாதம்ல வந்து தனம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு சொன்னதுக்கே வந்து ரொம்ப நன்றி சார். ஸோ இப்போ வந்து இவங்களுக்கு இந்த டைம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு இல்லையா? பண ரீதியாகவும் சரி, எல்லா ரீதியாவுமே இவங்களுக்கு ஒரு செழுமை இருக்கு இல்லையா? இந்த செழுமையை அவங்க கையாளுறதுக்கு என்னென்ன வழிபாடுகள்லாம் பண்ணணும் ஐயா?
பொதுவாகவே ஆடி மாதம் இந்த மாதிரியான கிரக நிலைகள் இருக்கிறதுனால ரிஷப ராசிக்கு அசுப பலன் இல்லாத ஆரோக்கியமான நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது மாத பலனுடைய ஒரு அமைப்பாக இருந்துட்டு இருக்குது.
ம்.
இருந்தாலும் உங்களுடைய ஜாதகப்படி ஏதாவது தடங்கள் அல்லது தோஷம் இருந்துன்னு வைங்களே, அந்த மாதிரி உள்ளவங்க நீங்கள் கொஞ்சம் கடுமையான முயற்சி எடுத்து ஒரு சில வழிபாடுகளை மேற்கொள்ளும் பொழுது அந்த தடங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஓரளவு குறையக்கூடிய பாக்கியம் இருந்துட்டு இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த வகையில் ரிஷப ராசியை சேர்ந்தவங்க வெள்ளிக்கிழமை நாட்களில் அம்மன் சன்னதியில் வந்து அர்ச்சனை பண்ணக்கூடியது, தீபமேற்றி வழிபாடு வச்சுக்கிறது. அர்ச்சனை பண்ண முடிஞ்சதுன்னா அர்ச்சனை பண்ணலாம்.
ம்.
அர்ச்சனை பண்ண முடியாதவங்க உங்களுடைய பெயர் நாமாவளியை வந்து ஒரு 3 முறை உச்சரித்து அந்த சுவாமி கிட்ட வேண்டுதல் வைக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். ரிஷப ராசியை பொறுத்தளவுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த கோயிலுடைய சன்னதியை 3 முறை வலம் வருவது நல்லது. ஒரு சில பேர் கேள்வி கேட்பீங்க, எங்களுடைய கோயில் வந்து பெரிய கோயிலாக இருந்துகிட்டு இருக்குது, அதை 3 முறை வலம் வர முடியாது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை கேட்பீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்க அந்த கோயிலுடைய கருவறை என்று சொல்லக்கூடிய உட்பிரகாரத்தை வந்து 3 முறை சுற்றி வருவது நல்லது.
வெள்ளிக்கிழமை 3 முறை சுற்றி வந்து உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய வேண்டுதல் பிரார்த்தனைகளை வந்து நேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்கள், நான் சொல்லக்கூடியது உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான யோகங்கள் விதிக்கப்பட்டிருக்குதோ விதிக்கப்பட்ட அந்த யோகங்கள் கிள்ளி கிடைக்க வேண்டிய யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் ரிஷப ராசிக்கு அமையும்.
நன்றி சார். ஏன்னா வந்து ரிஷபராசி அப்படின்றப்ப கஷ்டப்பட்டு இருந்து வந்தவங்க தான். ஸோ அவங்களுக்கு இந்த மாதம் ஆடி மாதம் எப்படி இருக்கும், அவங்களுக்கான பண வரவு எப்படி இருக்கும், அந்த பணம் வர்றப்ப அதை எப்படி கை ஆளணும், அது மட்டும் இல்லாமல் அவங்க என்னென்ன தெய்வங்களை வழிபடணும். ஏன்னா மாத பலன்படி அந்த மாதம் நல்லாவே இருந்தாலும் கூட ஜாதகப்படி அவங்க நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருந்திருப்பாங்க. எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கொடுத்த மாதிரி இருந்தது சார். நன்றி சார்.
நன்றி.
என்ன மக்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களில் நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அந்த மாதிரி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில் ஆன்மீகம் சம்பந்தமா இதே மாதிரி நிறைய தகவல்கள் வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம தினப்பலனா இருக்கட்டும் சரி, மாத பலனா இருக்கட்டும் சரி, இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எழுத்து என்ன அப்படின்றது நம்ம சேனல்ல மட்டும்தான் வரும். இது எல்லாத்தையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.